Hello friends, இன்றைக்கி நாம் மைதா, ரவை, அரிசி எதுவுமே சேர்க்காம சூப்பரான ஒரு தோசை தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். இட்லி தோசை இதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு டைப்பில் நீங்கள் பன் தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளவு டேஸ்ட்டாக பார்க்குறதுக்கே அட்டகாசமான சுவையில் இருக்கக்கூடிய ஒரு தோசை தான். இதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு நாம் அரை கப் அளவுக்கு ரவை வந்து சேர்த்துருக்கேன். அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு தயிர். எல்லாமே ஒரே குவான்டிட்டியில் தான் வந்துட்டு நம்மளுக்கு வந்து இருக்கணும். அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு தண்ணி. இதெல்லாம் சேர்த்துட்டு நாம் நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு அப்படியே வந்துட்டு ஒரு 1லேருந்து 2 ஹவர்ஸ் வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இதெல்லாம் நல்லா வந்து ஊறட்டும். அதுக்காக நாம் வந்து வெயிட் பண்ணலாம். இது கூட வேறு எதுவுமே நீங்கள் வந்து சேர்க்க வேண்டாம். இப்படியே வந்து ஒரு 2 ஹவர்ஸ் வந்துட்டு விட்டுருங்க. அது நல்லா வந்து ஊறட்டும். ஏன்னா ரவை வந்து யூஸ்வலாகவே கொஞ்ச நேரம் வந்து ஊறினதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்துட்டு நல்லா நிறைய பொழு பொழுன்னு வந்து இருக்கும். இது ஊறட்டுங்க. இது ஊறிட்டே இருக்க கேப்பில் நாம் வந்து இதுக்கு தாளிப்புக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். தாளிப்புக்கு இதில் கொஞ்சமாக வந்துட்டு ஆயில் போட்டுக்கலாங்க. இதில் வந்து ஆயில் போட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு எந்த காய் விருப்பமாக இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரே ஒரு வெங்காயம் தான் வந்து போட்டிருக்கேன். அந்த வெங்காயத்தை போட்டதுக்கு அப்புறமா நல்லா வந்து வதக்கிடலாங்க. வெங்காயம் நல்லா வந்து வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து காரத்துக்கு 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். டேஸ்ட்டுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கேரட்டை துருவி வந்து வச்சிருக்கேன். அதையும் போட்டு எல்லாத்தையும் மொத்தமாக நல்லா வதக்கிடலாங்க. இது எல்லாமே வந்து நல்லா வந்து வதங்கட்டும். பொதுவாகவே பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேரட் வந்துட்டு அப்படியே வந்து சில பேர் சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிடாதவங்க இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி முறையில் ட்ரை பண்ணி கொடுங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கொத்தமல்லி போட்டு நல்லா வந்து வதக்கிடலாங்க. இப்போ நம்ம எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் ஊற வச்ச அந்த ரவையை நல்லா வந்துட்டு அரைச்சிடலாங்க. இந்த பாருங்கள், தோசை மாவு பதத்தில் வந்து நம்மளுக்கு வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சதில் நம்ம தாளித்த எல்லாத்தையும் அதில் போட்டு சேர்த்துலங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா அது கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்கும். நம்மளுக்கு வந்துட்டு சுவையும் வந்து சூப்பராக வந்து இருக்கும். இதுலேயே வந்து கொஞ்சமாக வந்துட்டு உப்பு, அதாவது தேவையான அளவு உப்பு நான் வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். அதுக்காக நமக்கு உப்புமே வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துடலாம். இப்போ சேர்த்ததுக்கு அப்புறம் இதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு பேக்கிங் பவுட்ரு வந்துட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதை கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு அப்படியே வந்து ஊற வச்சுருங்க. இல்லை ஊற வைக்கலாம் டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட வந்து ஊற்றிக்கலாம். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. இப்போ நம்ம பேக்கிங் பவுட்ரு சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா வந்து எல்லா சைடும் நல்லா வந்து கலக்கி கொடுங்க. அதான் வந்து முக்கியம். ஏன்னா ஒரு சைடு வந்துட்டு தேங்கிரும் அந்த உப்பு, அதனால தான் வந்து சொல்கிறேன். இப்போ நாம் ஆப்பச்சட்டி எடுத்துக்கலாம். ஆப்பச்சட்டியில் கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுட்டு 2 கரண்டி அந்த மாவை வந்து ஊற்றிட்டு மேலேயும் லைட்டாக நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க.
இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வந்து வேகும். இந்த வெந்துக்கிட்டே இருக்கட்டும். வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நம்ம க்ளோஸ் பண்ணணுங்க. கண்டிப்பாக நீங்கள் க்ளோஸ் பண்ணாதான் அது வந்து மேலெல்லாம் நல்லா வந்து அந்த கிறிஸ்பியாக வந்து இருக்கும். அதாவது அந்த ரவுண்டு சுற்றி நம்ம அப்படியே விட்டோம் அப்படின்னா அந்த காற்றெல்லாம் போயிடும். அதுக்காக தான் வந்து சொல்கிறது. இப்போ திருப்பி விட்டு மறுபடியுமே நான் வந்து என்ன செஞ்சுட்டேன், திருப்பி க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து தோசை வந்து ரெடியாக இருக்குங்க. பன் தோசை தாங்க இது. உங்கள் எல்லாருக்குமே வந்து பிடிக்குங்க. எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் எத்தனை சுட்டாலும் பத்தாது, அந்த அளவுக்கு வந்து இருக்கும். கீழே ஒட்டவே இல்லை பாருங்கள். அதுக்காக தான் நான் வந்து 2 or 3 times வந்து திருப்பி திருப்பி காமிக்கிறேன். கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா சூப்பரான ஒரு கலரில் நம்மளுக்கு வந்து தோசை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தாவே உங்களுக்கு வந்து தெரியும், ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு தோசை நாம் வந்து நாளைக்கு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வீடியோஸ் தான் நம்ம சேனலை வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். பிடிச்சவங்க மறக்காமல் உங்கள் சப்போர்ட் வந்து கொடுங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக நல்ல சாஃப்டாக ஒரு தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே நீங்கள் தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி இந்த மாதிரி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அற்புதமான டேஸ்ட்டில் வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Okay, bye.